யோபின் புத்தகம் நாற்பதாவது அதிகாரம் பின்னும் கர்த்தர் யோபுக்கு உத்தரமாக சர்வ வல்லவரோட வழக்காடி அவருக்கு புத்தி படிப்பிக்கிறவன் யார் தேவன் பேரில் குற்றம் பிடிக்கிறவன் இவளுக்கு உத்தரவு சொல்லக்கடுவன் என்றார் அப்பொழுது யோபு கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக இதோ நான் நீசன் நான் உமக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன் என் கையினால் என் வாயை புத்திக் கொள்கிறேன் நான் இரண்டொரு தரம் பேசினேன் இனி நான் பிரதியுத்தரம் போடாமலும் பேசாமலும் இருப்பேன் என்றார் அப்பொழுது கர்த்தர் பெருங்காற்றிலிருந்து யோபுக்கு உத்தரவு அருளினார் எப்போதும் புருஷனைப் போல நீ அறை கட்டிக்கொள் நான் உன்னை கேட்பேன் நீ எனக்கு உத்தரவு சொல்லு நீ என் நியாயத்தை அவமாக்குவாயோ நீ உன்னை நீதிமானாக்கிக் கொள்ளும்படிக்கையின் மேல் குற்றம் சுமத்துவாயோ தேவனுடைய புயத்தை போல் உனக்கு புயமுண்டோ அவரை போல் இடி முழக்கமாய் சத்தமிடக் கூடுமோ எப்போதும் நீ முக்கியத்தாலும் மகத்துவத்தாலும் உன்னை அலங்கரித்து மகிமையும் கனத்தையும் தரித்துக்கொண்டு நீ உன் கோபத்தின் உக்கரத்தை வீசி அகந்தியுள்ளவனையெல்லாம் தேடி பார்த்து தாழ்த்திவிட்டு பெருமையுள்ளவனையெல்லாம் கவனித்து அவனை பணியை பண்ணி துன்மார்க்கரை அவள் இருக்கிற ஸ்தலத்திலே மிதித்து மிதித்துவிடு நீ அவர்களை ஏகமாய் பொழுதியிலே புதைத்து அவர்கள் முகங்களை அந்தரங்கத்திலே கட்டி அப்பொழுது உன் வலதுகை உனக்கு ரட்சிப்பு பூண்டு என்று சொல்லி நான் உன்னை புகழுவேன் எப்போதும் மிக நீ கவனித்து பார் உன்னை உண்டாக்குனது போல அதையும் உண்டாக்கினேன் அது மாட்டை போல் புல்லை தின்னும் இதோ அதனுடைய பலன் அதன் இடுப்பிலும் அதன் வீரியம் அதன் வயிற்றின் நரம்புகளிலும் இருக்கிறது அது தன் வாலை கேதுரு மரத்தைப் போல் நீட்டுகிறது அதன் இடுப்பு நரம்புகள் பின்னிக் கொண்டிருக்கிறது அதன் எலும்புகள் கெட்டியான வெண்கலத்தை போலவும் அதன் அஸ்திகள் இருப்பு கம்பிகளைப் போலவும் இருக்கிறது அது தேவனுடைய கிரியைகளில் பிரதானமான ஒரு கிரியை அதை உண்டாக்கினவர் அதற்கு ஒரு பட்டயத்தையும் கொடுத்தார் காட்டு மிருகங்கள் யாவும் விளையாடுகிற மலைகள் அதற்கு மேய்ச்சலை விளைவிக்கும் அது நிழலுள்ள செடிகளின் கீழும் நாணலின் மறைவிலும் உளையிலும் படுத்துக்கொள்ளும் தழைகளின் நிழல் அதை கவித்து கவிழ்ந்து நதியின் அலறிகள் அதை சூழ்ந்து கொள்ளும் இதோ நதி புரண்டு வந்தாலும் அது பயந்தோடாது யோர்தான் நதியனை நதியத்தனை தண்ணீர் அதன் முகத்தில் மோதினாலும் அது அசையாமல் இருக்கும் அதன் கண்கள் பார்த்திருக்க அதை யார் பிடிக்கக்கூடும் மூக்கணா கயிறு போட அதன் மூக்கை குத் யார் குத்தக்கூடும் யோபின் புத்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் லிவியாதானை தூண்டிலினால் பிடிக்கக்கூடுமோ அதன் நாக்கை நீ விடுகிற கயிற்றினாலே பிடிக்கக்கூடுமோ அதன் மூக்கை நாற்கயிறு போட்டு கட்டக்கூடுமோ குரட்டினால் அதன் தாடையை உருவ குத்தக்கூடுமோ அது உன்னை பார்த்து அநேக விண்ணப்பம் செய்யுமோ உன்னை நோக்கி இச்சக வார்த்தைகளை சொல்லுமோ அது உன்னோட உடன்படிக்கை பண்ணுமோ அதை சதா காலமும் அடிமை கொள்ளுவாயோ கொள்வாயோ ஒரு குருவியோடு விளையாடுகிறது போல் நீ அதனோட விளையாடி அதை நீ உன் பெண் மக்களிடையிலே கட்டி வைப்பாயோ கூட்டாளிகள் அதை பிடிக்க பிரயத்தனப்பட்டு அதை வியாபாரிகளுக்கு பங்கிடுவார்களோ நீ அதன் தோலை அநேக அம்புகளினாலும் அதன் தலையை எரி வல்லயங்களினாலும் எரிவாயோ அதன் மேல் உன் கையை போடு யுத்தத்தை நினைத்துக்கொள் இனி அப்படி செய்ய துணிய மாட்டாய் ஏதோ அதை பிடிக்கலாம் என்று நம்பினவன் மோசம் போய் அதை பார்த்தவுடனே விழுவான் அல்லவோ அதை எழுப்பத்தக்க தைரியவான் இல்லாதிருக்க எனக்கு முன்பாக நிற்பவன் யார் தனக்கு பதில் கொடுக்கப்படும்படி முந்தி எனக்கு கொடுத்தவன் யார் வானத்தின் கீழ் உள்ளவைகள் எல்லாம் என்னுடையவைகள் அதன் அங்கங்களும் அதன் வீரியமும் அதன் உடல் இசைவின் நேர்த்தியும் என்னதென்று நான் சொல்லாமல் மறைக்க மாட்டேன் அது மூடியிருக்கிற அதன் போர்வையை கிளப்பக்கூடியவன் யார் அதன் இரண்டு தாடைகளின் நடுவும் நடுவே கடிவாளம் போடத்தக்கவன் யார் அதன் முகத்தின் கதவை திறக்கக்கூடியவன் யார் சுற்றிலும் இருக்கிற அதன் பற்கள் பயங்கரமானவைகள் முத்திரை பதிப்பு போல கொண்டு அடர்த்தியாயிருக்கிற அதன் பரிசுகளின் அரணிப்பு மகா சிறப்பாயிருக்கிறது அவைகள் நடுவே காற்றும் புகமாட்டாத நெருக்கமாய் அவைகள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருக்கிறது அவைகள் ஒன்றோடொன்று ஒட்டி கொண்டு இணைபுரியாமல் பிடித்து கொண்டிருக்கிறது அது தும்மையல் ஒளி வீசும் அதன் கண்கள் அருணோதயத்தின் புருவங்களைப் போல் இருக்கிறது அதன் வாயிலிருந்து எரிகிற பந்தங்கள் புறப்பட்டு அக்கனி பொறிகள் பறக்கும் கொதிக்கிற சட்டியிலும் கொப்பரையிலும் இருந்து புறப்படுகிறது போல அதன் நாசுகளிலிருந்து புகை புறப்படும் அதன் சுவாசம் கரிகளை கொளுத்தும் அதன் வாயிலிருந்து ஜுவாலை புறப்படும் அதன் கழுத்தில் பெலன் குடிகொண்டிருக்கும் பயங்கரம் அதற்கு முன் கூத்தாடும் அதன் உடற்கூறுகள் அசையாத கெட்டியாய் ஒன்றோடொன்று ஒட்டி கொண்டிருக்கும் அதன் நெஞ்சு கல்லை போலவும் இயந்திரத்தின் அடிக்கல்லை போலவும் கெட்டியாயிருக்கும் அதை எழும்பும் போது பலசாலிகள் அஞ்சி பயத்தினால் மயங்கி திகைப்பார்கள் அதை தாக்கருடைய பட்டயம் ஈட்டி வல்லயம் கவசம் ஒன்றும் அதற்கு முன் அது இரும்பை வைக்கோலாகும் வெண்கலத்தை உளுத்த மரமாகும் என்னும் அம்பு அதை துரத்தாது கவன்கற்கள் அதற்கு துரும்பாகும் அது பெருந்தடிகளை தாளடிகளாக எண்ணி ஈட்டியின் அசைவை எழும் அதன் கீழாக கூர்மையான கற்கள் கிடந்தாலும் அது சேற்றின் மேல் ஓடுகிறது போல கருக்கான அவைகளின் மேலும் ஓடும் அது ஆழத்தை உலைப்பானையைப் போல் பொங்க பண்ணி கடலை தைலம் போல கலக்கிவிடும் அது தனக்கு பின்னாக பாதையை துலங்க பண்ணும் ஆழமானது வெளுப்பான நரையைப் போல் விளங்கும் பூமியின் மேல் அதற்கொப்பானது ஒன்றுமில்லை அது நிர்பயமாக இருக்க உண்டு பண்ணப்பட்டது அது மேட்டுமையானது எல்லாம் அற்பமாயின் நுகிறது அது அகங்காரமுள்ள ஜீவன்களுக்கெல்லாம் இராஜாவாயிருக்கிறது என்றார் யோபின் புத்தகம் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் அப்பொழுது யோபு கத்திருக்கு பிரதியுத்தரமாக தேவியை சகலத்தையும் செய்ய வல்லவர் நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் அறிவில்லாமல் ஆலோசனை மறைக்கிற இவன் யார் ஆகையால் நான் எனக்கு தெரியாததையும் என் புத்தி கெட்டாதையும் நான் அறியாதையும் அழப்பினேன் என்கிறேன் நீர் எனக்கு செவிக் அப்பொழுது நான் பேசுவேன் நான் உம்மை கேள்வி கேட்பேன் நீர் எனக்கு உத்தரவு சொல்லும் என் காதினால் அம்மை குறித்து கேள்விப்பட்டேன் இப்பொழுதோ என் கண்ணுமை காண்கிறது ஆகையால் நான் என்னை அறுவறுத்து தோளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாப்படுகிறேன் என்றான் கர்த்திருந்த வார்த்தைகளை யோபோடு பேசின கர்த்தர் தேமான் என்னான எலிபாசை நோக்கி உன்மேலும் உன் இரண்டு சோர் சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூழுகிறது என் ஆசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை அதனால் நீங்கள் ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் ஆசனாகிய யோபு நடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள் என் ஆசனாகிய யோபும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான் நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தி எண்ணத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன் என் ஆசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார் அப்பொழுது தேமானியனான எலிபாசும் சூகியனான பிழ்தாதும் நாக மாத்தியனான சோப்போரும் போய் கர்த்தர் தங்களுக்கு சொன்னபடியே செய்தார்கள் அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார் யோபு தன் சின்னனுக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார் யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தெளினார் அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும் முன் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவரிடத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனுடைய போஜனம் பண்ணி கத்தர் அவன் மேல் வரப்பணின சகல தீங்கி நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள் கத்தர் யோவின் முன்னிலையை பார்க்கலும் அவன் பின்னிலைமை ஆசிர்வதி பின்னிலைமையை ஆசிர்வதித்தார் பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் மட்டங்களும் ஆயிரம் ஏர்மாடுகளும் ஆயிரம் கழுதிகளும் அவனுக்கு உண்டாயின ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளுக்கும் பிறந்தார்கள் மூத்த மகளுக்கு எமீமால் என்றும் இரண்டாம் மகளுக்கு கெஸ்ஸியால் என்றும் மூன்றாம் மகளுக்கு கோரேனாபு என்றும் பேரிட்டார் தேசத்தில் எங்கும் யோபின் குமாரத்திகளைப் போல் சௌந்தரியமான பெண்கள் காணப்படவில்லை அவர்கள் தாப்பன் அவர்கள் சௌரன் நடுவிலை அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தான் இதற்கு பின்பு யோபு நூற்று நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து நாலு தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான் யோபு நெடுநாள் ஆயிருந்து